ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க. சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது 24 நாட்கள் 25 நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா rishabam மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் 12ஆம் தேதியிலேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரை. ஜூலை 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் 12லேருந்து ஜூலை 6 வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா 6, 7 மற்றும் 10ஆம் இடங்கள் இருக்கக்கூடாது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் 8ஆம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதியிலேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் கணவன் மனைவி உறவாகட்டும், சக பணியாளர்கள் உறவாகட்டும், இல்லை உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் ஆகட்டும், எதிரில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் பேரில் அட்ராக்ஷன் வரும். ஆனால் உங்களுக்கு அவங்க பேரில் ஒரு விதமான மன அழுத்தம், மன எரிச்சல் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் வந்து எரிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் சுக்கிரன் கிடையாதுங்க. சுக்கிரன் குரு சூரியன் சேர்க்கை. சூரியனும் குருவும், சூரியனும் சுக்கிரனும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவார். அதாவது அதீத அன்பு கூட எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. இந்த சுக்கிர பயிற்சியானது குடும்பத்திலையும் சரி, வருமானத்திலையும் சரி உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இனிமையான வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்கும். கடந்த ஒரு 1.5 மாதமாக பார்த்தீங்கன்னா, அதுவும் செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே ஜூன் 1ஆம் தேதியிலேருந்தே கணவன் மனைவி உறவிலாகட்டும், குழந்தைகள் உறவிலாகட்டும், சகோதர சகோதரிகள் உறவிலாகட்டும் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கும், வாக்குவாதம் இருந்திருக்கும். குறிப்பாக அந்த குடும்ப தலைவிகளுக்கு எல்லாருக்கிட்டையும் மத்தளத்துக்கு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இடின்னா இந்த குடும்ப தலைவிகளுக்கு எல்லா பக்கமும் இடி வாங்குற மாதிரி எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது முதல் 2 நாட்கள் 12, 13, 14ஆம் தேதி காலை வரை புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக உங்கள் குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பையும் உங்களுடைய குழந்தைகளின் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உறவுகளுக்குள் உடன் பிறந்தோரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு, வருமானம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் இந்த இரண்டாம் இடத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆயிடுவார் ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளால் இனிமையான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அறிவார்த்தமான வார்த்தை பயன்பாடுகள் காரணமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நபர்களையும் கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தொய்வு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மாதமாக உங்களுக்கு வருமானத்தில் குறைவான செயல்பாடுகள் தான் இருந்தது. வருமானம் குறைஞ்சுட்டு இருந்தது. வருமானம் வரும், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செலவு ஜாஸ்தியாகின்றது, சேமிப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த ஜூன் 12ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய வருமானம் அதீதமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான ஏற்றம் நடக்கின்ற காரணத்தினால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இருந்து வந்த பண பரிமாற்றத்தில் இருந்த அதிருப்தி மறைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வருமானம் ஜாஸ்தி ஆகிறதுனால கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் கூட சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த ஆரோக்கியத்தில் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் ஏதாவது சிக்கல் இருக்குது, அதாவது யுட்ரஸில் கல் இருக்குது, பிசிஓடி மாதிரி போன்ற சிக்கல்கள் இருக்குது, யூரின் ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இந்த மாதத்தில் இந்த ஒரு ஜூன் 12லேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் உங்கள் ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதில் செவ்வாய் இருக்காரு, அனாவசியமான சில செலவுகளை கொடுப்பாரு. புதன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வருமானத்துக்கு குறைவு இருக்காது, அதனால் கவலைப்பட வேண்டாம். கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய ஆற்றலும் வியாபார வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உழைப்பை தரக்கூடிய ஆற்றலையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஸோ சுக்கிர பயிற்சிங்கிறது ரிஷபராசிக்கு ஏற்றத்தை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும், வளர்ச்சியை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும். அதற்கு பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் சிவ வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சிவ அஷ்டோத்திரம், சிவ கவச்சம், சிவ சகசிரநாமம், ஸ்ரீருத்ரம் போன்ற மந்திரங்களை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். எனக்கு பாராயணம் பண்ண தெரியல அப்படின்னா தாராளமாக யூடியூப்பில் போட்டு கேளுங்க. வீட்டில் பெரியவங்களை கூப்பிட்டு, அதாவது மந்திரம் வேத மந்திரங்களை சொல்லக்கூடிய நபர்களை கூப்பிட்டு ஒரு தடவையாவது அதை வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்கள். உங்களுக்கு மன அமைதியும் சுக்கிரனால் ஏற்படுகின்ற அவபாதிப்புகளையும் தவிர்ப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பயிற்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி மட்டுமல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.